அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை நவீன்குமார் என்பவருக்கு போச்சம்பள்ளி கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டு இந்த வலை போகுது. அதாவது 6 பேட்ச் கொண்டது வலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரே நமக்கு வந்துட்டு அனுப்பிட்டாப்புல. இந்த மால் மட்டும், அதாவது வலையை மட்டும் ஒரு 1.25 கிலோ வாங்கி நமக்கு வந்துட்டு இது பார்சல் அனுப்புனாப்புல. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஈயம் மற்றும் உள்கயிறு பின்னது எல்லாமே நம்மளுடைய வேலைப்பாடுகள். ஸோ நம்மளுடைய பொருளுமே இது. அவர் வந்து ஒரு தெருக்கூத்து கலைஞர். அவர் நம்மக்கிட்ட ரொம்ப நேரமாக உரையாடுவாப்புல. நம்ம நிறைய பேசணும் அவர்கிட்ட. என்னுடைய ஆசைகளையும் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், நம்மளும் ஒரு வேஷம் கட்டி ஆடணும் ஐயா அப்படின்ட்டு. ஸோ அதுவுமே கூடிய விரைவில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அவருக்கு தான் நம்மளுடைய பொருள் வந்து போகுது. எல்லா நேரங்களும் அவங்களுக்கு வேலை இருக்காது ஐயா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது, கொஞ்சம் பணம் வரவு இல்லாத போது இதை நான் பயன்படுத்துறதுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாப்புல. அதுக்கேற்ற போல் அவர் கொடுத்த வலையில் நம்ம மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தது அப்படின்னாக்கா அவரை நான் தொடர்பு பண்ணி பேசவும் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் கமெண்டில் பதிவேற்றமும் பண்ண சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த அவங்க ஊரில் எப்படி பண்ணியிருக்காங்க, இல்லை நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றதையுமே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எதிர்காலத்தில் நம்ம மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தலாம். ஆனால் பாரம்பரியம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மாதிரி மெத்தடு தான் நரம்பு வச்சு இப்போதைக்கு நம்ம பயன்படுறோம். ஏன்னா காலங்கள் மாறும்போது, டெக்னாலஜி கூடும்பொழுது இந்த நரம்பு வச்சு நம்ம பண்ணுறோம், இதை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வெள்ளடிலாம் வந்து கையால் தான் மேக் பண்ணுறது ஃபுல்லாகவே. உள்கயிறுமே நம்மளே முறுக்கி கட்டுறது தான். ஈயம் நம்ம பணம் கொடுத்து வாங்குறது. ஸோ மற்ற வேலைகள் எல்லாமே வந்து கை வேலைகள் தான், கையாலே ஒர்க் பண்ணுறது தான். ஸோ இதில் வந்து அவர் என்ன கேட்டிருந்தார் அப்படின்னா, எனக்கு வீசுறது கொஞ்சம் பழக்கம் இல்லையா, எனக்கு வந்து அடையாளங்கள் வைத்து கொடுங்க அப்படின்னு கேட்டாப்புல. அதுக்கேற்ற மாதிரி இடது கைக்கான அடையாளம் என்ன அப்படின்னாக்கா இந்த மெரூன் கலர் அப்படின்னு சொல்லுவோம், இந்த சிகப்பு கலர், அதாவது குங்கும கலரில் இருக்குது. இந்த கலரை வந்துட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், இடது கையில் தொங்க வைக்கணும். ஸோ அப்படின்னா இடது கையில் இவ்வளவு ஈயங்கள் வந்து அந்த எல்போவில் இருக்கணும். வலது கை பக்கம் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னாக்கா ஒரு நீல கலரில் ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்கேன், காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் எளிதாக இருக்கும், புரிதலாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த பாருங்கள், நீல கலர் இருக்கு பாருங்கள். ஸோ இந்த ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அதே நீல கயிறை நீங்கள் வலது கையில் பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும். ஸோ அது வரைக்கும் பாருங்கள், இந்த மாதிரி வலது கையில் பிடிக்கிற மாதிரி வரும். பிடிச்சிட்டோம்னா இந்த கேப்பில் பிடிச்சிட்டோம்னா, அதாவது வலது கை பக்கம் கொஞ்சம் வலையும் இடது கை பக்கம் வலையும் வச்சுட்டு ஆப்போசிட்டில் கொஞ்சம் வலைகள் வந்து தொங்கும், அதாவது எதிர்முறையில் தொங்கக்கூடியது. ஸோ அப்படியே நீங்கள் வந்து வலையை வீசுனீங்க அப்படின்னாக்கா வலை வட்டமாக விழுறதுக்காக நம்ம ஒரு அடையாளம் கொடுத்துருக்கோம். ஸோ அவர் மறுபடியும் நம்ம தொடர்பு கொண்டார் அப்படின்னாக்கா நம்ம அதை மொபைல் கைபேசி மூலியமாகவே நம்ம அவருக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வீச தெரியாதவங்களுக்கு நம்ம பயிற்சியுமே கொடுக்குறோன்றதுனால ஸோ அவருக்கு இந்த அடையாளங்கள் வைத்து கொடுக்குறோம். எதிர்காலத்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்றதுமே நம்ம பதிவேற்றம் பண்ணலாம். வாழ்க யோகம், யோகம் மலட்டும். ஐயாவுக்கும் அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.
ஐயா கொடுத்த வலையில் மீதம், அதாவது மீந்த வலையுமே நம்ம அவருக்கு திருப்பி அனுப்பிடுறோம். ஏன்னா நமக்கு அவருடைய பொருள்களும் நமக்கு தேவையில்லை. அதை வந்து நம்ம அவருக்கே மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணிடுறோம். ஸோ ஏன்னா பிற்காலத்தில் வலைகள் கிழிந்தது அப்படின்னா இதை வச்சு அவர் என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஒட்டு போட்டு மேனேஜ் பண்ணி ஒரு 1.5லேருந்து 2 வருடங்களுக்கு 3 வருடங்களுக்கு பயன்படுத்திக்கலாம்.